நம்ம வாழ்க்கையில நல்லதுன்னு தெரிஞ்சும் பிறகு பண்ணலாம்னு நம்ம எத்தனை தடவை தள்ளி போட்டிருக்கோம். அதே மாதிரிதான் பக்தியிலையும் நடக்குது. இறைவன் கூப்பிடுறான், ஆனா நம்ம மனசு இன்னும் தூங்கிட்டு இருக்கு. அந்த தூக்கத்தை கலைக்க தான் ஆண்டாள் பாடுற பாசுரம் Thirupavai பத்து. வாங்க ஒவ்வொரு வரியோட ஆழமான விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய், விரதம் இருந்து ஒழுக்கத்தோட வாழ்ந்து ஸ்வர்க்கம் அடைய தகுதி பெற்றவளே, நீ சாதாரணவள் இல்ல, உன்னால உயர்ந்த நிலையை அடைய முடியும். நல்லவங்க கூட சில நேரம் சோம்பேறி ஆகிடுறாங்க. அதனாலதான் ஆண்டாள் அடுத்ததை கேக்குறாங்க. மாற்றமும் தரோரோ வாசல் திறவாதார். இவ்வளவு சொல்லியும் ஒரு மாற்றமும் இல்லையா? இன்னும் கதவை திறக்க மாட்டியா? இது வீட்டு கதவு இல்ல, இது மனசு கதவு. இறைவன் அழைப்பு வந்தும் நாம மனசு திறக்கலனா அந்த அருள் நம்ம கிட்ட வராது. அப்போ இந்த கதவு யாருக்காக திறக்கணும்? நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மாள். துளசி மணம் சூடிய நாராயணனை அவன் நினைக்கிறதும் அவனை புகழ்றதும் அவன் நாமம் சொல்றதும் நம்ம வேலை. இறைவன் தானாக வரமாட்டான், நம்ம மனசுல இடம் கொடுக்கணும். அப்படி செய்தா என்ன நடக்கும்? போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள். உண்மையா போற்றினா நம்ம வாழ்க்கையை சரியான பாதையில நடத்துற அருளை அவன் நிச்சயம் தருவான். பறைனா வாழ்க்கைக்கு வழிகாட்டும் அருள்னு அர்த்தம். இன்றைக்கு கிடைக்கிற நல்ல விஷயங்கள் நேற்றைய நல்ல செயல்களோட பலன்தான். இவ்வளவு சொன்னாலும் இன்னும் தூக்கம் தொடருதா? கூற்றத்தின் வாழ்விழ்ந்த கும்பகர்ணனும். கும்பகர்ணன் ரொம்ப தூங்குறவன்னு தெரியும். அவன் தூக்கம் உடம்போட இல்ல, அவன் அறியாமையோட தூக்கம். தூக்கம் உடம்புக்கு தேவை, ஆனா மனசு தூங்கக்கூடாது. அதே தூக்கம் உனக்கும் வந்துடுச்சா? தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ. அந்த மாதிரி ஆழ்ந்த தூக்கத்தை உனக்கும் கொடுத்துட்டானா? இங்க ஆண்டாள் கோவப்படல, எச்சரிக்கிறாங்க. இப்போ விழிக்கலனா வாழ்க்கையில பெரிய வாய்ப்புகள் நழுவி விடும்னு அழகா நமக்கு விளக்குறாங்க. அதுக்கு பிறகு ஆண்டாள் குரல் மாறுது. ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே, நீ நல்ல மனசு கொண்டவள், பொறுமையுள்ளவள், மதிப்புள்ளவள், உன்னை குறை சொல்லல, உன்னை நம்பிதான் கூப்பிடுறாங்க. இறைவன் நம்மை தண்டிக்க வரல, தூக்கத்திலிருந்து எழுப்ப வராரு. அதனால கடைசி வேண்டுக்குள் தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். அன்போட வா, அமைதியா வா, கதவை திற. இறைவன் கதவை உடைக்க மாட்டான், நாம தான் திறக்கணும். பக்தின்றது பயமா இருக்க கூடாது, அன்போட விழிப்போட இருக்கிறது தான் உண்மையான பக்தி. இந்த Thirupavai பாசுரத்திலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பக்தி அப்படின்னா பயந்து பூஜை பண்றது இல்ல. பக்தி அப்படின்னா அன்போட இறைவனை நம்பி விழிச்ச மனசோட வாழ்றதுதான் உண்மையான பக்தி. ஆண்டாள் நமக்கு சொல்றது ஒண்ணுதான், இறைவன் கதவை உடைக்க மாட்டான், அவன் மெதுவா தட்டுவான். அந்த தட்டுதலை கேட்கிற மனநிலை இருந்தா போதும், சொர்க்கம் நம்ம மனசுக்குள்ளேயே தொடங்கிடும். இப்போ நீங்க இந்த வீடியோவை இங்க வரைக்கும் பார்த்திருந்தா அதுக்கு காரணம் உங்க உள்ளத்துல இருக்கிற அந்த சிறிய விழிப்பு தான். அந்த விழிப்பை தினமும் நினைவுபடுத்த இந்த மாதிரி Thirupavai விளக்கங்கள் உங்கள் வாழ்க்கையோட ஒரு பகுதியா இருக்கணும்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி இந்த பக்தி செய்தியை மற்றவர்களுக்கும் கொண்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மார்கழி பக்தி பயணத்துல எங்களோட சேருங்க.
அடுத்த Thirupavai பாசுரத்துல இந்த விழிப்பு எப்படி உறுதியான நடைப்பயணா மாறுதுன்னு பார்க்கலாம். அருளேலோர் எம்பாவாய். அடுத்த Thirupavai யில சந்திப்போம். நன்றி மக்கள்.